நம. அனைத்து சிவன் அடியார்களுக்கும் சிவ சொந்தங்களுக்கும் உலகத்தினர் இருக்கும் அனைவருக்கும் சிவாய நம. திருவண்ணாமலையில் திருப்பெருந்துறை ஆத்ம கூடுகை வாரந்தோறும் தவறாமல் நடத்தி கொண்டு வரும் சிவ சிவகுமார் ஐயா இந்த உலகத்தினரும் இந்த பிரபஞ்சம் அனைவரும் நலன் பெறும்படி ஒரு விண்ணப்பம் அனைவருக்கும் வைத்துள்ளார். அது என்னவென்றால், மணிவாசகர் ஓத சிவபெருமான் எழுதப்பட்ட திருவாசகத்தை அனைவரும் தன் கையால் எழுத வேண்டும் என்று மிகப்பெரிய முயற்சியும் சாதனையும் படைக்க வேண்டும் என்று எடுத்துள்ளார். அதில் அனைவரும் கலந்து கொண்டு வயது வரம்பு இன்றி எந்த ஒரு மொழிகளும் பேதமின்றி அனைத்து மொழிகளையும் எழுதலாம். எந்தெந்த மொழியில் இருக்கிறீர்களோ அந்தந்த மொழியிலும் எழுதி திருவாசகத்தை முழுமையாக 51 பதிகமும் தன் கைப்பட எழுத வேண்டும் என்றதே பெரிய முயற்சி. அந்த முயற்சியில் அனைவரும் கலந்து கொண்டு மணிவாசகர் அருளையும் சிவன் அருளையும் அண்ணாமலையார் உண்ணாமலையார் அருளையும் பெற்று இன்புற்று வாழும்படி அனைவர் திருப்பாதிகளை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை அளித்த சிவகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.